அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவதுங்க, தமிழ்நாட்டில் தினந்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, திருட்டு, அடிதடி, பார்த்தீங்கன்னா வெட்டுக்குத்து, ஜாதி சண்டை, ஆசிரியர்கள் போராட்டம், பொதுமக்கள் போராட்டம்னு தினந்தோறும் பார்த்தீங்கன்னா அல்லோலப்பட்டுட்டு இருக்குது தமிழ்நாடு. பத்தாவதுக்கு இப்போ தான் திருப்புவனத்தில் ஒரு அப்பாவி ஏழை இளைஞரை பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் காவலாளியாக தமிழ்நாடு காவல்துறையினர் விசாரணை அப்படிங்கிற பேரில் அடிச்சே கொண்டானுவா. இந்த சமயத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓட்டு கேட்க கிளம்பிட்டாரு. என்னடா இது, கொஞ்சம் மனசாட்சி இருக்கா இல்லையா? அங்கே இலை விழுந்த வீட்டில் இன்னும் அழுவு குரல் கேட்டுட்டு இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து ஓட்டுக்காண்டே இப்படி கிளம்பிட்டீங்க ஓரணியில் தமிழ்நாடுன்னு. தமிழ் எதிர்கட்சியாக இருக்கும்போதெல்லாம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாமானிய மக்களுக்கான ஆட்சி, இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கான ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, இந்தியாவில் இந்த மாதிரி ஆட்சி யாருமே கொடுக்க முடியாத, நாங்கள் தான் கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா எவனா தவறு பண்ணாங்கன்னா அவனை பாதுகாக்க வேண்டிய இதில் உங்களுக்கு வேலை சரியாக இருக்குது. ஒரு அப்பாவி இளைஞர் பார்த்தீங்கன்னா அடிச்சு கொண்டு இருக்கானா, சரி அதில் உண்மையான குற்றவாளிகள் வந்து கைது பண்ணலனாலும் பரவாயில்ல, அந்த திருப்புவனத்துக்கு பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்துருக்கலாமே தமிழக முதல்வர். ஆனால் அங்கே போய் பார்க்க நேரம் இல்லை இன்ன வரைக்கும். ஆனால் ஓரணியில் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டானோ. இதில் வேற ஒன்று பார்த்தீங்கன்னா மணிப்பூரில் கலவரம் நடந்து பார்த்தீங்களா, அந்த சம்பவத்தை மையம் காட்டி மோடி ஏன் பார்த்தீங்கன்னா மணிப்பூருக்கு போகல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவனை கேட்குறான் கேள்வி. ஏன்னா உங்களுக்கு கேட்குறதுக்கு கொஞ்சமாவது அருகதை இருக்குதா? மணிப்பூரில் நடந்த கலவரம் கேட்குறீங்களே, திருப்புவனத்துக்கு நடந்ததுக்கு நீங்கள் போனீங்களா போல? இதில் வேறு திமுக காரன் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன சொன்னாங்கன்னா இந்த திமுக முட்டு கொடுக்கணும்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இது விளக்கம் கொடுக்காங்க இந்த திருப்புவனத்துக்கு. ஏங்க மணிப்பூரும் திருப்புவனமும் ஒன்றாங்க, அதிமுக ஆட்சியில் நடந்த சாத்தாங்குளமும் இதுவும் ஒன்றாங்க அப்படிங்கிறானா. ஏன்னா எல்லாமே ஒன்று தான்டா, எல்லாமே உயிர் தாண்டா போயிருக்குது தற்கொலை தாயலுங்களா. அதை விட்டு பார்த்தீங்கன்னா மணிப்பூருக்கு ஏன் பிரதமர் போகல? அவர் வந்து பிரச்சாரத்துக்கு பஞ்சாப் போகிறாரு, பீகார் போகிறாரு, மகாராஷ்டிரா போகிறாரு, மணிப்பூருக்கு போக நேரம் இல்லையாங்கானோ. ஏன் இப்போ நீங்கள் போக வேண்டியதானே திருப்புவனத்துக்கு? அப்பா இளைஞர் அடித்து கொண்டாங்க, நீங்கள் போய் பார்க்க வேண்டியதானே, ஆறுதல் சொல்ல வேண்டியதானே. ஆனால் இதை விடங்க சரி தமிழக முதல்வர் போக முடியலங்க, அவருக்கு வேலை அதிகமாக இருக்குது, வயசு காரணம் அப்படின்னு சொல்லாங்க. டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஒருத்தர் தமிழ்நாட்டில் இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் போகல பாருங்க அந்த அப்பா இளைஞரை பார்க்க. முதல்ல டெப்டி சீஃப் மினிஸ்டர்னா தமிழ்நாட்டில் எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, அதாவதுங்க டெப்டி சீஃப் மினிஸ்டர்னு ஒன்று எதுக்கு கொடுக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் ஆளக்கூடிய ஆளுங்கட்சிக்கு வந்து ஒரு வேளை கூட்டணியில் அந்த மெஜாரிட்டி இல்லாமல் இருந்துச்சுங்க, கூட்டணி ஆட்சியில் தான் தயவு நடக்கணும் ஆட்சி. அப்போ கூட்டணி ஆட்சிக்கு பார்த்தீங்கன்னா அந்த டெப்டி சீஃப் மினிஸ்டர் கொடுத்து ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி ஆட்சி நடத்திருப்பாங்க. அப்படி துணை முதலமைச்சர் கொடுப்பாங்க. இன்னொன்று என்னென்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த முதல்வருக்கு வந்து ஒரு வேளை உடல்நிலை சரியில்லை, அவங்க பெருசாக ஆக்டிவாக இல்லை அப்படின்னா துணை முதலமைச்சர் கொடுத்து அவங்க வந்து கொஞ்சம் நிர்வாகத்தை பார்க்கறதுக்கு ஒரு வழி செய்வாங்க துணை முதலமைச்சர் கொடுத்து. ஆனால் இங்கே துணை முதலமைச்சர் ஏற்க திரும்ப கொடுத்தாங்க, திமுக பெரும்பான்மையோடு இருக்குது. கூட்டணி ஆட்சின்னு பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு பங்கே கொடுக்க கிடையாது, அது வேறு விஷயம். அப்படி இருந்த துணை முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா அவருடைய பையனுக்கு கொடுத்துருக்காரு. இது ஏற்கு தெரியுமா, நாளைக்கு பார்த்தீங்கன்னா திமுக கட்சிக்கும் சரி, தமிழ்நாட்டில் முதல்வராக வரைக்கும் சரி பார்த்தீங்கன்னா தனக்கு பின்னால் தன்னுடைய மகன் உதயநிதி ஸ்டாலினுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நாளைக்கு வைகோ மாதிரி எவனோ கிளம்பி வந்துடக்கூடாது, திமுகவில் இருக்கக்கூடிய கொத்தடிமை எவனோ அப்படிங்கிறக்காண்டியா இப்போவுமே பார்த்தீங்கன்னா அது அவர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்து இவர் வச்சிருக்காரு. சரி, அதாவது பார்த்தீங்கன்னா போய் பார்க்க வேண்டியதானே. இப்போ கூட்டணி ஆட்சிக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு நீங்கள் துணை முதலமைச்சர் கொடுத்தீங்க, அவங்க போய் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த போய் பார்த்தாங்க திருப்பணத்துக்குன்னா அவங்களுக்கு வந்து ஒரு செல்வாக்கு உயரும், அவங்க வந்து ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சாங்க, நீங்கள் பயப்படலாம். துணை முதலமைச்சராக இருக்கிறது உங்கள் பையன் தான். அப்போ அவர் போய் பார்த்தா உங்களுக்கு தானப்பா நல்லது, அவரும் போய் பார்க்க மாட்டேங்கிறாங்க. இவர் இளவர் பார்த்தீங்கன்னா நிழல் முதல்வர் கிட்டத்தட்ட, ஏன்னா அவருடைய பையன் பார்த்தீங்கன்னா அவர் போய் பார்த்தா எந்த பிரச்சனையுமே வராது, அவரும் போய் பார்க்கல பாருங்க. எந்த லட்சத்தில் இருக்குப்பாங்க தமிழ்நாடு. மக்கள் கொஞ்சமாக சிந்திச்சு பார்க்கணுங்க. அங்கே பாரு, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியலை பார்த்தீங்கன்னா எப்படியா கொண்டு வந்து திணிச்சிடணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டோம். தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை எப்படியா கைப்பற்றணுங்கிற நோக்கத்தில் மட்டும்தான் இருக்கணும் இல்லையா? சாமானிய மக்கள் வந்து எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் இருக்காங்க. இதில் இவனும் நிறைய இந்த திமுகவுக்கு முட்டு கொடுக்கலாம். இந்த திருப்புவனத்தை பற்றி கேட்டால் சொல்லுவானோ என்னன்னா, எங்க அதிமுக இருந்த எவ்வளோ நடந்துங்க, 450 500 லாக்அப் டெத் மரணங்கள் நடந்தது, பாஜக அரசில் எவ்வளோ நடந்ததுன்னு விளக்கம் கொடுக்கானோ. அதாவது கொஞ்சமாக மனசாட்சின்னு இருக்கானவங்களா? நீங்கள் பில்டப் விட்ட திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒன்று நடந்தாலும் அது பெரிய விஷயம்டா. உங்கள் ஆட்சியில் 25 லாக்அப் டெத் மரணம் நடந்தது. இந்த லட்சம் தான் திராவிட மாடல் ஆட்சி பார்த்தீங்கன்னா அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிட்டீங்க. உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்கள் தாங்க சொல்லணும், இந்த மாதிரி ஆட்சியாளர்கள்லாம் ஆட்சியில் அமர்த்தி விட்டான்னு பாருங்க, அவனை தான் சொல்லணும். இதை வேற பார்த்தீங்கன்னா நல்லவங்களுக்கு வசதியாக பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எதிர்கட்சி சுத்தம். அந்த எதிர்கட்சிக்கெலாம் இருக்கா இல்லைன்னு தெரியல தமிழ்நாட்டில். இவனு எப்படி இருக்கனால தான் இந்த ஆளுங்கட்சி திமுக பார்த்தீங்கன்னா ஆட்டம் போட்டு கிடக்கானுவ. ஏன்னா ஜெயராஜ் பென்னிக்ஸில் எப்படி அரசியல் பண்ணால் திமுக காரனுவ, கொஞ்சமாக அந்த அதிமுக காரனு அதை பார்த்து கற்றுக்கிட வேண்டாமா? உடனே எடப்பாடி அந்த திருப்புவனத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா அந்த ஆறுதல் தெரிவிச்சுக்கொண்டாமா அந்த குடும்பத்துக்கு. இங்கேருந்து அறிக்கை விட்டு கிடக்கானோ, ஃபோனில் பேசிட்டு கிடக்கானோ. இவங்களாம் என்னைக்கு தான் தின்ன போறான்னு தெரியல அதிமுக காரனா. உங்களெல்லாம் ஏக்கு ஜெயலலிதா பேசாமல் விட வச்சாங்க இப்போ தான் தெரியுது. நீங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே ஆட்சி பிடிக்க முடியாது இப்படி இருந்தீங்கன்னா. நீங்களாம் என்னைக்கு தான் உருப்பட போறீங்களோன்னு தெரியல இந்த அதிமுக காரணம்லாம்.